ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் பதினஞ்சு முதல் ஜூன் பதினஞ்சு வரைக்கும் அறுபது நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் வந்து தமிழகத்தில் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அது வந்து முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி கடலுக்கு போயிருந்தாங்க. ஸோ நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து கடலுக்கு போய் நமக்கு வந்து எவ்வளோ மீன்கள் கிடச்சிச்சு அப்படிங்கிற ஒரு முழு வீடியோ தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்து பாடு வச்சாச்சுங்க. அதாவது வலையை வந்து கடலை விட்டாச்சு. அதை வந்து ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு வாங்குவோம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த வலைகளில் நமக்கு முத முதல்ல, அதாவது இந்த வருடத்தோட ஜூன் மாதம் ஸ்டார்டிங்லேருந்து அந்த சீசன் ஃபஸ்ட்டில் நமக்கு என்ன மீன் கிடச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து வலையை விட்டுட்டு வலையை வாங்குறத பார்ப்போம். வாங்கி முடிச்சுட்டு அதில் என்னென்ன மீன்கள் கிடச்சிச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இப்போ நம்ம விட்ட வலை பார்த்தீங்க அப்படின்னா இறால் மடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறால் வலைக்கு தான் வந்து வலையை விட்டது. அந்த வலையில் வந்து எவ்வளோ இறால்கள் கிடச்சிச்சு, அதை கூட வந்து எவ்வளோ மீன்கள் வந்துச்சு, என்னென்ன வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம பக்கத்தில் வந்து நிறையா போட்டுகள் வந்து மொத்தமாக வந்து வலையை வந்து விட்டுருக்காங்க. ஸோ அவங்க வாங்கும் போது தான் நம்மளும் வாங்குவோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம் வாங்க.
தட்டு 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 தட்டு
இல்ல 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 தெரியாது போட்டு வேலை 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 இழுத்து வேலை இழுத்து நல்லா தேடு, நல்லா தேடு, நல்லா அடியா தாயா என்ன வழி
லேசாடு லேசாடு லேசாடு
கிளம்பியா விட்டு நேரம் நிக்க விட்டு, நேரம் நிக்க விட்டு விட்டு நேரத்தை விட்டு அவ்வளவுதான்.
வெட்டு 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 வெட்டு. கொஞ்சம் கிளம்பு.
என்னடா
முதல் ரூபா முதல் ரூபா.
மீன் அதில் போடு. லாரியை போட்டு போயிரு. அதான் லாரியை போட்டு. பேசுறது பேசுறது கூட இருக்கா.
இப்போ நம்ம மத்தியானம் மூணு மணிக்கு விட்ட வலையை ஒரு ஆறு மணியை போல் வாங்கினாங்க. வாங்கி வேலை முடிகிறதுக்கு ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக மீன்களை எல்லாம் தெரிச்சு எடுத்துருக்குங்க. அதாவது கனவா தனியாக, நண்டு தனியாக, மீன் தனியாக, இறால் தனியாக, இது எல்லாமே தனித்தனியாக வந்து இந்த வட்டால இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வட்டால உள்ள மீன்களை ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணி, அதாவது வந்து நம்ம இறால் மடி அப்படின்னு சொல்லும்போது மணலுக்குள்ளே வந்து நல்லா சேறு சகதியோடு சேர்ந்து வரும். ஸோ அதனால் மீன்கள் எல்லாத்தையுமே நல்லாவே க்ளீன் பண்ணி அதை வந்து ஐஸ் பேக் பண்ணுறதுக்கு தான் அதை வந்து இப்போ நம்ம தண்ணி அடித்து வந்து எல்லா மீன்களையுமே வந்து கூடையில் வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்குங்க. அதாவது எவ்வளோ இறால் வந்திருக்கும் பாருங்கள், எவ்வளோ மீன்கள் வந்திருக்குது, கனவா எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்க எல்லாமே வந்து இதில் பார்த்தாலே தெரியும். ஸோ இதை வச்சு தான் வந்து கனெக்ட் பண்ணி இவ்வளோ இறால் பிடிச்சோம் அப்படிங்க வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.
ஐஸ் ஓட ஐஸ் ஓட.
ஆமாம்,
ஐஸ் உடைக்கிற கம்பெனி சைடுல இருக்கு பாருங்க. ஐஸ் உடைக்கிற கம்பி எங்க இருக்கு? ஐஸ் உடைக்கிற கம்பி எங்க இருக்குனே?
சுத்தில உடைக்கும்.
சுத்திலா சுத்தியில தான் இருக்கா? கம்பி இருக்குன்னு சொன்னாப்புல. கம்பி இருக்கா இல்லையா?
கம்பி இல்லடா, சுத்தியில அடிச்சுடா.
மக்களை, வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ங்க. அதாவது இப்போ நம்ம வந்து அறுபது நாட்கள் கழிச்சு கடலுக்கு போயிட்டு வந்ததில் இந்த முதல் பாடு வலையில் நமக்கு எவ்வளோ இறால்கள் கிடச்சி, அதை எத்தனை வாட்டி இறால் கிடச்சிருந்துச்சி, எவ்வளோ மீன்கள் கிடச்சிருந்துச்சி, எவ்வளோ கனவா கிடச்சிருந்துச்சி அப்படிங்கிற ஒரு மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லேயுமே வந்து நீங்கள் என்னென்ன ஃபிஷ்லாம் பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணல அப்படின்னா, இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபிஷிங் வீடியோஸ்லாம் நம்மளோட சேனல் அதிகமாக வரும். ஸோ மறந்துடாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. டாட்டா, பாய் பாய்.